ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறோங்க. ஒரு சிஸ்டர் சீக்ரெட்டாக என்கிட்ட சொன்ன விஷயம், அதுவும் எல்லாருக்கும் சொல்லுங்கள், நீங்கள் ப்ரெக்னென்சி சேனல் வச்சிருக்கிறதால நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு ஷேர் பண்ண விஷயத்த உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேங்க. ஒன்பது வருடங்களாக ப்ரெக்னெண்ட்டாக ஆகாமல், நூற்றி இருபது மாதங்கள் வந்து பீரியட் ஆகாமல், கருமுட்டை வளர்ச்சி இல்லை, ஐயோ ஃபெயிலரு, பிசிஓடி இருக்குது, பி இது எல்லாமே இருந்தும் கூட இயற்கையாக கருத்தரிச்ச நம்ம சகோதரி சொன்ன ஒரு அற்புதமான டிப்ஸ் பற்றி சொல்ல போகிறேங்க. நிச்சயமாக இது ரொம்ப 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 உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப எளிமையானதும் கூட, சரிங்களா? இப்போ நிறைய வீடியோ நான் சொல்லியிருக்கேன், ப்ரெக்னென்ட் ஒன்ஸ் டிலே ஆகுது அப்படின்றப்போ ஒரு ஒரு வருஷம் ஓகே, ஒரு ரெண்டு வருஷம் நார்மல் தான், ஒரு மூணு வருஷம் மேலே இருக்குதுன்றப்ப கண்டிப்பாக நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு ஸ்கேன் ஆச்சு பண்ணி பார்க்கணும். ஸ்கேன் பண்ணி பார்த்து எதனால் வந்து குழந்தை தள்ளி போகுது, உங்கள் உடம்புல ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். எல்லாமே உடம்புல நார்மலாக இருக்கா, தைராய்டு, சுகரு, பிபி ஏதாச்சும் இருக்கா, கருப்பை வந்து ஆரோக்கியமாக தான் இருக்கா, கருமுட்டைகள் சரியாக க்ரோத் ஆகுதா, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை ஜஸ்ட் ஒரு ஸ்கேன் பண்ணி ஒரு செக்கப் பண்ணி கண்டுபிடிச்சிடணும். அதில் ஏதாச்சும் இது இது ஒரு மிஸ்டேக்குன்னு சொன்னாங்க அப்படின்றப்ப அதை சரி பண்ணிட்டுன்றப்ப ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகும். இப்போ இந்த சிஸ்டர் எனக்கு என்ன சொன்னாங்கன்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. முதல் முக்கியமான விஷயம், அவங்க எப்போவுமே சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகணும் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ரொம்ப ஒரு மாதிரி பரபரப்பாக அவங்க வந்து ஒன்றா இருப்பாங்களாம். அதனாலேயே அவங்களால ப்ரெக்னென்ட் ஆக முடியலை. நான் ஓகே, நான் வந்து ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக ஒன்றா இருக்க ஆரம்பித்தேன், அது கணவன் மனைவி உறவில் ஈடுபட ஆரம்பித்தேன், அதுக்கப்புறம் தான் நான் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆச்சுன்றது முதல் டிப்ஸாக சொன்னாங்க. ஸோ ரொம்ப ஒரு மாதிரி யோசனையிலே இருக்கக்கூடாது, ரொம்ப ஜாலியாக ஃப்ரீயாக விட்டுட்டு போங்க. குழந்தைய யோசிச்சுட்டே ஒன்றா இருந்தோன்றப்ப குழந்தை நிற்கலை அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து கருமுட்டை வந்து வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. கருமுட்டை வளர்ச்சி இல்லாததால் அவங்க ஃபுட் ஸ்டைலை வந்து மாற்றினாங்களாம், உணவு பழக்க வழக்கங்கள் மாற்றினாங்களாம். அந்த உணவு பழக்க வழக்கங்கள் மாற்றின உடனே அவங்க கருமுட்டை வளர்ச்சி நல்லா க்ரோத் ஆகுச்சான். அதுக்கு அவங்க சாப்பிட்றது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நட்ஸு நிறைய சாப்பிட்டாங்களாம். பாதாம் சாப்பிட்ருக்காங்க, வால்நட் சாப்பிட்ருக்காங்க, உலர் திராட்சை சாப்பிட்ருக்காங்க. இது மூணும் கண்டினியூஸாக சாப்பிட்டுருக்காங்க. அவங்களுக்கு கருமுட்டை நல்லா க்ரோத் ஆகிருக்கு. ரெண்டாவது பயிர் வகைகளை வந்து பச்சை பயிர் நல்லா வேக வச்சு சாப்பிட்ருக்காங்க. கருப்பு மூக்கடலே நல்லா வேக வேக வச்சு சாப்பிட்டுருக்காங்க. அது ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு க அந்த கருமுட்டை நல்லா க்ரோத் ஆகிருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயங்க, நான் மாதம் மாதம் சஷ்டி விரதத்தை வந்து இருக்க சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? கார்த்திகை மாதம் வந்து முழு சஷ்டி விரதம் வருது, ஏழு நாட்கள் தொடர்ந்து. அப்படி ஏழு நாட்கள் தொடர்ந்து இல்லை முடியாதவங்க கூட இந்த மாதம் மாதம் ஒரு சஷ்டி விரதம் இருந்தோன்றப்ப சீக்கிரமாக குழந்தை பேர் கிடைக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்லைங்களா? ஏதாவது ஒரு விஷயத்தை நம்பி செஞ்சோன்றப்ப கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்கும். அதனால இந்த கார்த்திகை விரதம் அந்த மாதம் ரொம்ப முக்கியம். மாதம் மாதம் வர சஷ்டி விரதம் இருந்தேன் அப்படி, அதனால சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆனேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு பண்ண அதனால ப்ரெக்னென்ட் ஆனேன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போது இவங்க வந்து முதல்ல என்கிட்ட ஷேர் பண்ண விஷயம். இன்னொரு சிஸ்டர் என்ன ஷேர் பண்ணாங்க அப்படின்றப்போ, ரெகுலராகவே நம்ம வீடியோஸில் வந்து க்ளோ வாட்டரு, அப்புறம் வந்து கிராம்பு வாட்டரு அதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அதாவது அந்த அந்த ஃபுட் ஸ்டைல் அதெல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணி நான் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கேன் அப்படின்றத ஷேர் பண்ணாங்க. ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் பயிறு வகைகள், நட்ஸு, கொய்யா பழம், ஆப்பிள் சாப்பிட்லனா கூட பரவாயில்ல, கொய்யா பழம் இதை சாப்பிட்டீங்கன்னாவே நீங்கள் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆவீங்க. ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். சைட் பை சைட் டேப்லெட் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பயம் இல்லாமல் கஷ்டப்படாமல் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம். யோசிக்காமல் ஃபீல் பண்ணாமல் ஹாப்பியாக இருக்கணும். அந்த கவலையிலே போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்க, கலவை கவலையிலே ஒன்றா இருக்கீங்க அப்படின்னா கூட நிச்சயமாக அதாவது ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகி அதனால் கூட பீரியட் வந்து ஆகிறது அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் ரொட்டீன் நிறைய வீடியோவில் சொல்கிற விஷயம் அதுதான். நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதோ அதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு தான். மாத்திரை சாப்பிட்றது ஃபஸ்ட்டு நீங்கள் ஹெல்த்தியான ஃபுட் ஸ்டைல் பண்ணீங்க அப்படின்னாவே நீங்கள் சரியாயிடுவீங்க. அதுக்கு நான் ஹோட்டல் ஃபுட்டே சாப்பிடக்கூடாதா, நான் ஹோட்டலுக்கே போ அப்படிலாம் சொல்லவே கிடையாது. மந்த்லி ஒன்ஸ் சாப்பிடுங்க, பிரச்சனையே இல்லை. அதுவும் ஹோட்டல் நல்ல ஹோட்டல் போய் சாப்பிடுங்க மந்த்லி ஒன்ஸ். அது ரெகுலராக வீக்லி ஒரு த்ரீ டைம்ஸ், வீக்லி ஒரு ஃபோர் டைம்ஸு. எனக்கு சமைக்க கஷ்டப்பட்டு அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு சில பேர் ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்லாம் போயிட்டு வருவாங்க, அந்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு வருவாங்க, அப்போ ஹோட்டலில் சாப்பிட்டு தான் வருவாங்க. ஹோட்டல் வந்து சுவைக்காக அஜினோமோட்டோ கலக்கிறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்க ஒருத்தவங்க கிடையவே கிடையாது இல்லைங்களா? அது இல்லாமல் ஒரு ஹோட்டலில் செய்கிறாங்கன்றப்ப தாராளமாக நீங்கள் சாப்பிடுங்க, தவறே கிடையாது. ஆனால் ஒரு சில பேர் அதை செய்கிறதால அந்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு வரப்போ வேண்டாம், ஓகேங்களா? ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரப்போ வேண்டாம், நல்லா நார்மலான ஒரு ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிட்டு க்ளீனாக சாப்பிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு ஃபுட் ஸ்டைல் மாற்றிட்டீங்கன்னா சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. ரெண்டாவது, நிறைய நிறைய தண்ணி குடிச்சு உடம்பு நல்லா வாட்டர் லெவல் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும், சரிங்களா? அப்போ உங்கள் உடம்புல வந்து ஹீட் தங்காது. ஹீட் தங்கியிருந்தால் கூட உங்களுக்கு வந்து குழந்தை நிற்காமல் போயிடும். மூணாவது, நீங்கள் அழுதுட்டு புலம்பிட்டு ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக எத்தனை வருஷம் ஆனாலும் குழந்தை நிற்கவே நிற்காது, டிலே ஆகிட்டே தான் இருக்கும். நான் இதனால் இப்படி சொல் நெகட்டிவாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், ஒரு விஷயத்தை பொறுமையாக செய்கிறதுக்கும் ஒரு விஷயத்தை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக செய்கிறதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்கும். நீங்கள் நீங்கள் நார்மலாக ஒரு சாம்பார் வைங்க, அது சாம்பார் மாதிரி இருக்கும். இதே நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக புலம்பிக்கிட்டு டென்ஷனாக கடுப்பாக ஒரு சாம்பார் வைங்க, அது சாம்பார் மாதிரியே இருக்காது, அவ்வளோ கேவலமாக இருக்கும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொருளை போட கூட மறந்துட்டு இருப்பீங்க. இது நார்மலாக ஒரு சாம்பாருக்கே சொல்கிறேன். நம்ம உடம்புன்றது நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆனன்றப்ப படப்படப்பாயிடும், ஒரு மாதிரி மூச்சு வாங்குற மாதிரி ஆகிடும், ஹார்ட் பீட்டில் அதிகமாக துடிக்கும். ஸோ நார்மலாக மாதம் மாதம் இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கீங்கன்றப்போ உடம்பு எப்படி நார்மலாக இருக்கும்? அப்நார்மலாக தான் இருக்கும். அதனால ரிலாக்ஸ்டாக இருங்க, பொறுமையாக இருங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு நினச்சி அமைதியாக இருங்க. இது ரொம்ப முக்கியம். அழக்கூடாது, தேவையில்லாமல் அழாதீங்க. அழுதிங்கன்றப்போ உங்களை மாதிரி கோழைங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. மோஸ்ட்லி கோழைங்க தான் அழுவாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமேன்னு சொல்லிட்டு வீரர்லாம் தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனையை கண்டு கோழைங்களாம் அழுவாங்க. அது உங்களுக்கு கோழைங்கன்னு சொல்கிறதுக்கு மன்னிச்சுக்கோங்க, அதை வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக சொல்கிறேன். நான் கூட ரொம்ப சோகமாக இருந்தன்றப்போ நம்ம எவ்வளோ பெரிய ஸ்ட்ராங்கான ஆள், நம்ம போய் அசிங்கமாக அழறமே, அது அழறதுன்றது ஒரு முடியாத இயலாமையோட ஒரு வெளிப்பாடு இல்லையா? என்னால் முடியலன்றது தான். அழுதுட்டிங்கன்னா அந்த விஷயம் உங்களால் முடியாமல் போயிடும். ஸோ அதனால் அழாதீங்க, ஸ்ட்ராங்காக இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை உண்டாகும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே சீக்கிரமாகவே ஸ்ட்ராங்காக அழகாக க்யூட்டாக ஒரு குழந்தை பிறக்க போது. ஓவலேஷன் டேவை ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். ஓவலேஷன் டேஸில் பார்த்து ஒன்றா இருங்க. ஓவலேஷன் டேஸ் பார்த்து ஒன்றா இருக்க தெரியலன்றவங்க கீழே கமெண்ட்டில் கேளுங்க. நிறைய பேர் கேட்டிங்கன்றப்போ நான் எழுதி ஓவலேஷன் எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்றதை சொல்லித்தரேன். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து குரூப் எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கேன். ஆல்ரெடி ரெண்டு பையன் இருக்காங்க. ஃபேமிலி ரன் பண்ணிகிட்ருக்கேன். சைட் பை சைட் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ எனக்கும் நிறைய நிறைய வேலைகள் அதிகமாக இருக்குது. ஒரு சில பேர் வீட்டை பார்த்துக்கிட்டே அதை ப்ரெஷர் சொல்லிடுவாங்க. எனக்கு வந்து வீட்டை பார்த்துக்கிட்டு சமைச்சிட்டு சாப்பிட்டு தூங்கினாவே அதுவே போதுமான வேலை தான். யூடியூப் இருக்குது, இதுவே போதும் தான். ஆனால் நான் ஏதாச்சும் பண்ணணும்ல, என்னால் நிறைய முடியுன்றதை நான் நினைக்கிறேன். அதனால் ஓகே, நம்ம ஓரளவு படிக்க தெரியுன்றதால குரூப் எக்ஸாம் வந்து அதாவது முடிச்சுட்டு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் குழந்தைய வச்சுக்கிட்டு இப்போ படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அது சக்ஸஸ் ஆகும் ஆகாதான்றது எனக்கு தெரியாது. ஆனால் என்னால் முடிஞ்ச ஃபுல் எஃபெக்டை போடுவேன். நான் என்ன தெரியுமாங்க யோசிப்பேன், நான் நான் யோசிக்கிற ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அது உங்களுக்கு ஓகேன்னா எடுத்துக்கோங்க. நம்ம நம்மளால் எந்த அளவு முடியுமோ ஒரு விஷயத்துக்கு ஃபுல் எஃபெக்ட் போடணும். அது வர்றதும் வராதும் நம்ம கையில் கிடையாது. நம்ம அந்த வேலைக்கு உண்மையாக இருந்திருக்கிறோமா, நம்மளுக்கு அந்த கரெக்டாக இருந்திருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு குழந்தை டிலே ஆகுது இல்லையா, உங்களால் என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க குழந்தை கிடைக்கிறதுக்கு. லாஸ்ட் விளிம்பு நிலையில் கிடைக்கிறது கிடைக்கிறது நம்ம கையில் கிடையாது. நிச்சயமாக நம்ம பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நாள் பலன் கிடைக்கும். நான் இப்போ இந்த வருஷம் பாஸ் ஆகலைன்னா கூட கண்டிப்பாக என்னால் என்னால் நம்ப முடியும். ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் பாஸ் ஆகிடுவேன்னா எனக்கு அந்த நாலேஜ் வந்து வந்துருன்றது எனக்கு நான் புரிஞ்சு வச்சிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் இப்போ குழந்தை டிலே ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ ஓகே, பிரச்சனையே இல்லை. யூடியூப் கூட ஸ்டார்ட் பண்ணி எனக்கு ஒன் ஒன் இயராக போகவே இல்லைங்க. ஆனால் ஒன் இயராக கண்டினியூஸாக வீடியோ போட்டுகிட்டே தான் இருந்தேன். நிறைய பேர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்து ஒன் இயருக்கு அப்புறம் போக ஆரம்பிச்சது. அந்த ஒன் இயர் நான் வீடியோ போட்டு போகலன்றதை விட்டுட்டு இருந்தால் எனக்கு இப்போ இவ்வளோ சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருப்பாங்களா? அதே மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்த உடனே இந்த டைம்ல எனக்கு ஆகணும், இந்த டைம்ல எனக்கு முடிஞ்சிடும்னு யோசிக்க கூடாது. அந்த எந்த டைம்னாலும் ஆகலாம், அது நம்ம கையில் கிடையாது. அந்த விஷயத்துக்காக விடாமுயற்சி ஓடிட்டே இருக்கணும். அது எதுவாக இருந்தாலும், குழந்தையா இருந்தாலும், வீட்டில் ஒரு பிரச்சனையாக இருக்குது, மணி பிரச்சனையாக இருக்குது, எதுவாக இருந்தாலுமே அதுக்கு நீங்கள் கொஞ்சம் அமைதியாக சைலண்ட்டாக இருந்தீங்கன்னா அது நடக்க வேண்டிய இடத்துக்கு கரெக்டாக நடக்கும். அதுக்கு நீங்கள் வந்து செஞ்சுட்டே இருக்கணும். எதை பற்றி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கணும் அதை பற்றி செஞ்சுட்டே இருக்கணும். நல்லா ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிடணும், தண்ணி கொடுக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும். உங்களை எதனாச்சும் சைடு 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 எதனா ஒரு விஷயத்தில் ஈடுபடுத்திக்கோங்க. இதெல்லாம் பண்ணுறப்ப சீக்கிரமாக ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகுங்க. இதில் வந்து கண்டென்ட்டை தவிர்த்து நான் என்னுடைய விஷயங்கள் நிறைய பேசியிருப்பேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே, பிடிக்கலனா மன்னிச்சுக்கோங்க. நிறைய செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்க, சீக்கிரம் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகும். சரிங்களா? பால் குடிங்க, முட்டை சாப்பிடுங்க. இதெல்லாம் ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.